எம்கேஎஸ் நண்பர்கள், எம்கேஎஸ் பிரதர் செட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன், உறங்கான்பட்டி கண்ணன், ஸ்ரீராம் மரமில், பாகைநேரி கனியாமங்கலம் மேற்சாண்டி, ஏழாவதாக ஒன்பதாவதாக உறங்கான்பட்டி கண்ணன்.
போட்டு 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 போட்டு.
ஒன்றல்ல இரண்டல்ல நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது சுற்றிலே தற்சமயம் முதலாவதாக போட்டுமே போட்டுமே போட்டு சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்துல கார் நிக்குது. பாவத்துல பாரு போட்டுமே சரணே அவங்க முட்டி தூக்கல போங்க சொல்லியா பந்தயத்தை கிடைக்குதா பாருங்க தோத்து சொல்லிக்கிட்டு இருக்க போங்க.
போட்டு போட்டு.
டேய் கணேச போ முன்னாடி. தம்பி இப்படி ஒரு எம்கேஎஸ் தான் வராப்ல.
தம்பி, இந்த முன்னாடி போற பைக்குக்காரன் ஏத்தாப்ப கார் ஏறி வந்தா நிப்பாட்டுங்கப்பா.
ஆ ஓரமா. ஆ அந்த மாடை விட்டுருங்க.
அதை விட்டுவிட்டு நீங்க அந்த வளைவுல வந்து ஒரு கார் நிக்குது.
நல்லா ஓரமாக வச்சுங்க.
காரை டியூட்டி போச்சுன்னா என்ன பண்றது? ராஜா ஸ்கூட்டி நல்லா ஓரத்தில் இல்லடா.
கேப்பை பார்த்து வச்சுங்க, கேப்பை பார்த்து வச்சுங்க. ஆ விட்டுருங்க விட்டுருங்க.
முன்னாடி எதுக்கு போறீங்க பைக்கு? முன்னாடி போறது ஏதாவது வண்டி இருந்தா நிப்பாட்டுங்கப்பா. மாடு.
முதலாவதாக சோழூர் நகர் டேம்பா டீஸ்டால் நொண்டிகோயில்பட்டி துரைப்பாண்டி தேவர் ஓட்டி வருகின்றார்.
போட்டு போட்டு போய்.
இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக கோட்டையாத்தாம்பட்டி சுப்பையா இளங்கச்சி மதியழகனா கல்லாப்பேட்டை மந்தரமாரா குப்பஞ்சிப்பட்டி பூமிகாவா எங்க பாப்பா கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது. நான் விழுந்துட்டேன்னா என்ன பண்றது? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக சோழூர் நகர் டேம்பா டீஸ்டால் நொண்டிகோயில்பட்டி துரைப்பாண்டி தேர்வார் ஓட்டி வருகின்ற சாரதி.
அம்மா ஜஸ்ட்டு மிஸ்ஸு.
தற்சமயம் முதலாவதாக அண்ணே வந்துருங்க. அண்ணே தயவு செஞ்சு டூ வீலர் வந்துருங்க.
போட்டு லைட்டாக போட்டு.
அண்ணே தயவு செஞ்சு டூ வீலர் வந்துருங்க. தயவு செஞ்சு டூ வீலர் வந்துருங்க. அண்ணே வீடு வண்டி முதலாண்டு வந்துருங்க. வீடு வண்டி முதலாண்டுக்கு வந்துருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மேலூர் நகர் டைம் பாஸ் சீஸ்டால் நொண்டிகோயில்பட்டி துரைப்பாண்டி தேவர். அண்ணே முத மாட்டுக்கு வந்துருங்க. முத மாட்டுக்கு வந்து பாத்துருங்க பாத்துருங்க பாத்துருங்க. பொறுமையா இருங்கண்ணே. நீங்க அவசரப்படாதீங்க. நீங்க என்ன பதட்டப்படுத்துறீங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு 13வது சீட்டை எடுத்து தற்சமயம் இரண்டாவதாக ஆலம்பட்டி பர்மா காளி, மூணாண்டிப்பட்டி விஜய் ஆஜித் எஸ்ஐ, மூன்றாவதாக குப்பத்திப்பட்டி பூமிகா, நான்காவதாக நினைவாக இலக்கை ஊரணி மடை கருப்பு சாமி துணை, ஆறாவதாக கோட்டநத்தம்பட்டி ராமகிருஷ்ணன், ஏழாவதாக புலிமலைப்பட்டி மடை கருப்பசாமி.
ரெண்டாவது மாடை விட்டுருவோமே. ஆ
ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். வீடியோ வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருப்பா. வீடியோ வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. கடுமையான போராட்டம். வீடியோ வந்து கொஞ்சம் அட்வான்ஸ். பின்னாடி இருக்க வண்டி முன்னாடி வந்துருங்க. முக மாட்டுக்கு வந்துருங்க. மாடு மேட்டை பார்த்தா தான் பிடிக்கும். தயவு செஞ்சு முன்னாடி வந்துருங்க. முன்னாடி வண்டி எடுங்க. முன்னாடி வண்டி எடுங்க. நான் ஓட்டி இருக்கிறேன். அவங்க சொல்றது சமரம் நடந்து கொண்டிருக்கின்ற சிறியமாட்டு வண்டி பந்தயத்திலே தொடர்ந்து 37 ஆண்டு காலமாக மிக வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த புலிமலைப்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற சிறியமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 25 வண்டி இரண்டாவது சுற்றிலே தற்சமயம் முதலாவதாக மேலூர் நகர் மேம்பா சீதா நொண்டிகோயில்பட்டி துரைப்பாண்டி தேவா, இரண்டாவதாக ஆலம்பட்டி பர்மா காளி, மூணாண்டிப்பட்டி விஜய் அஜித் எஸ்ஆர், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மேலூர் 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 வந்துருப்பா.
ஆ சரி.
நாகேஷ் வண்டி வரட்டும் வந்து. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் மூன்றாவதாக வெள்ளூர் பன்னீர் பந்தயமாட்டியுடைய ஜாம்பவான் பன்னீர் செல்வம் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவது சாரதிகள் கவனத்திற்கு வளைவு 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 வளைவு. தற்சமயம் முதலாவதாக மேலூர் நகர் டைம்பாஸ் டீ ஸ்டால் டைம்பாஸ் டீ ஸ்டால் அடி அப்படி போடு வேப்ப மரம்லாம் முட்டு. இரண்டாவதாக ஆலம்பட்டி பர்மா காளி, மூன்றாவதாக வெள்ளூர் பன்னீர்செல்வம் நினைவாக, மூன்றாவதாக குப்பச்சிப்பட்டி அரசு.
போட்டு போட்டோம்.
அண்ணா அண்ணா பின்னாடி போடு. ஆனா வண்டி பழிஞ்சுக்கிச்சுப்பா. சாரதிகள் கவனம், ஓட்டாளி கவனம், வண்டி பழிஞ்சு நிக்குது. ஓட்டாளிகள் கவனம். வேன் போடுங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மேலூர் நகர் டைம்பாஸ் டீ ஸ்டால் நொண்டிகோ. டேய் தம்பி கார்த்தி நீ வா முன்னாடி. அவ்வளவு ரெங்கு ரெங்கு முன்னாடி வர்றியா என்ன சொல்ற? ரெங்கு முன்னாடி வா. காமேஷ் உன் வண்டி தான் இன்னொரு வண்டியை சேர்த்து நிப்பாட்டுது. நீங்க ரெண்டு பேருமே வந்தீங்கன்னா வண்டி வராது. நீ போவியா போக மாட்டியா? நீ அதை சொல்லு. எம்கேஎஸ் போ முன்னாடி போ. நீ முன்னாடி போ. ரெங்கு வண்டி முன்னாடி ஓட்டு. ரெங்கு வண்டி முன்னாடி ஓட்டு.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக மேலூர் நகர் டைம்பாஸ் டீ ஸ்டால் நொண்டிகோவில்பட்டி துரைப்பாண்டி தேவர் ரெங்கே ஓட்டு ரெங்கபாசு ஓட்டு. இரண்டாவதாக ஆலம்பட்டி பர்மா காளி மூவார் பட்டி. சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்துல பஸ் நிக்குது, வலது பக்கத்துல பஸ் நிக்குது, வலது பக்கத்துல டேய் வண்டியை ஓரமா பண்றது இல்லையாடா, ஏன்டா அப்படி பண்ற குண்டாய். சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மேலூர் நகர்.
ஐயா கிளிசோஸ் வண்டி எந்த மாதிரி வரும்னு சொல்லியா?
இந்த பக்கம் வச்சுங்க தேடி.
ஏமா
இந்த பக்கம் லைட்டாக வச்சுங்க. ஆ ஆ அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்,
திரும்புங்க சொல்லு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக நொண்டிகோவில் பட்டி துரைப்பாண்டி தேவர் மேலூர் நகர் டைம்பாஸ் டீஸ்டால் போட்டி வருகின்ற சாரதி நாகப்பன்பட்டி சேகர். இரண்டாவதாக ஆலம்பட்டி வர்மா காளி மூணுவார் பட்டி அஜித் எஸ்ஐ. மூன்றாவதாக கடுமையா போடுமே அண்ணே வேன் போடுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கோட்டநத்தாம்பட்டி வேங்கைப்புலி மதியழகன் இளங்கச்சி. நான்காவதாக குப்பத்திப்பட்டி பூமிகா. ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி மடை கருப்பு தெற்கு திரு ஆர்எஸ்ஆர் ருத்ரபிரியன். ஆறாவதாக கோட்டநத்தாம்பட்டி ராமகிருஷ்ணன் மேலூர் டைம்பாஸ் சீத்தால். ஏழாவதாக எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசா. பைக் வந்துருங்க. எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன் புலிமலைப்பட்டி MK brother. ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான போராட்டம். 9 வண்டிகள், 9 வண்டிகள் கடுமையான போராட்டம். அண்ணே இந்த 3 பேர் போற வண்டி போவீங்களா? போக முடியாதுன்னா சொல்லிருங்க சரியா? ஏன் இப்படி மாட்டுக்கலட்டு நானு ஏன் இந்த ஆறாவது விளையாடுற தயவு செஞ்சு முன்னாடி போங்க.
ஆ
போட்டு வண்டி போட்டு டூ வீலர் போட்டுமே, அண்ணே மைக் வண்டி போட்டுமே. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகளிலே 9 வண்டிகள் கடுமையான போராட்டம். சேதரம் அங்க இருக்கிற ஓட்டி வைக்கிறேன். சாரதிகள் எவ்வளவு இருக்கு உங்களுக்கு? வலது பக்கத்துல வேன் நிக்குது, ஆட்டோ நிக்குது, வேன் நிக்குது, ஆட்டோ நிக்குது. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக மேலூர் டைம்பாஸ் சீஸ்டால், மேலூர் டைம்பாஸ் சீஸ்டால் நொண்டிகோயில்பட்டி துரைப்பாண்டி தேவா.
போட்டோம்.
இரண்டாவதாக ஆலம்பட்டி பர்மா காளி மூணார்பட்டி விஜய் அஜித். மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக புலிமலைப்பட்டி மடை கருப்புவா கோட்டநத்தாம்பட்டி இளங்கச்சி மதியழகனா. எங்க பாப்பா எங்கப்பா இளங்கச்சி மதியழகன் காணும். குப்பச்சி திருவள்ளுவர் குப்பச்சிப்பட்டி பூமிகா. எங்க பாத்துருவோம்?
ஆ
கடுமையான கோட்டநத்தாம்பட்டி ராமகிருஷ்ணனா, குப்பச்சிப்பட்டி பூமிகாவா, புலிமலைப்பட்டி வேன்படுமே புலிமலைப்பட்டி MKS பிரதர்ஸா, மதியழகன் இளங்கச்சியா, தெற்கு தெரு RSR Rudrapriyan மடை கருப்புவா, புலிமலைப்பட்டி ஆலம்பட்டி பர்மா காளியா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மேலூர் நகர் டைம் பாஸ் டீஸ்டால் நொண்டிகோயில்பட்டி துரைப்பாண்டி தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி நாகப்பன்பட்டியை சேர்ந்த. தம்பி டூல ஓர அடிக்கப்பா, டூல ஓர அடிக்க குட்டி. ஏ அந்த அம்மா தவிரம்மா. ஏ பையன் நல்ல வேலை அது தவிர. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மேலூர் நகர் டைம் பாஸ் டீஸ்டால் நொண்டிகோயில்பட்டி துரைப்பாண்டி தேவர், இரண்டாவதாக ஆலம்பட்டி பர்மா காளி, மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி மதியழகன் இளங்கச்சி. எங்கப்பா இளங்கச்சியை காணா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக போடுங்க. இந்த ட்ராக்ல வரணும், இந்த ட்ராக்ல வரணும், இந்த ட்ராக்ல வரணும், இந்த ட்ராக்ல வரணும், இந்த ட்ராக்ல வரணும். பைக் வண்டி போற ட்ராக்ல வாங்க, பைக் வண்டி போற ட்ராக்ல வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மேலூர் டைம் பாஸ் சீட்டால், இரண்டாவதாக ஆலம்பட்டி பர்மா காளி, மூன்றாவதாக மதியழகன் இளங்கச்சி வேங்கை புலி, நான்காவதாக புலிமலைப்பட்டி மதை கருப்பு, ஐந்தாவதாக குப்பச்சிப்பட்டி பூமிகா, ஆறாவதாக கோட்டநத்தம்பட்டி ராமகிருஷ்ணன், ஏழாவதாக எம்கேஎஸ் போட்டுமே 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 புலிமலைப்பட்டி எம்கேஎஸ் பிரதர், எட்டாவதாக என்டிப்பட்டி யுவன்.
போட்டு போட்டு போட்டு.
கடுமையான போராட்டம். எம்ஏஎஸ் எம்ஏஎஸ் நான் சொல்றது உங்களுக்கு எம்கேஎஸ் கேக்குதா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலிடத்தை பிடிப்பதற்கு நாகப்பன்பட்டி தேவரா, என்டிப்பட்டி நவீனா, திருவிருந்தாவயல் சதீஷா, குப்பச்சிப்பட்டி அரசகுமாரா, 18ஆம் குடி இன்புவா, என்டிப்பட்டி இவனா, கொட்டகுடி குமாரா. சாரதிகள் கவனத்துக்கு இன்பு. இடது பக்கத்துல லாரி நிக்குது, இடது பக்கத்துல லாரி நிக்குது, இடது பக்கத்துல லாரி நிக்குது இன்பு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவது சொன்னா கூட அவன் கோவப்படுவானே. என் பேர் ஏன்டா சொன்ன, நீ எதுக்கா சொல்ற, நீ யாரா சொல்றதுன்னு கேட்பேன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக Melur timepass tea stall, Melur timepass tea stall Nondikoilpatti Duraipandi Thevar ஓட்டி வருகின்ற சாரதி நாகப்பன்பட்டி சேகர், இரண்டாவதாக ஆலம்பட்டி பர்மா காளி, மூன்றாவது பட்டி விஜய் அஜித் எஸ்ஐ ஓட்டி வருகிற வேன் போட்டுமே.
ரைட்டில் வச்சுக்கோங்க. ஆ அப்படியே போட்டோம். போட்டு போட்டு.
வேன் கொஞ்சம் அட்வான்ஸ் அப்படிங்க போட்டுப்பா, ஏப்பா டூ வீலர் போட்டுப்பா, வேன் போட்டுமே. நம்மளுக்கு வேன் அட்வான்ஸ் போய்க்கணும், அட்வான்ஸ் திருப்பிக்கணும். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் மூன்றாவதாக குப்பச்சிப்பட்டி பூமிகா அரசகுமார், நான்காவதாக மதியழகன் இளங்கத்தி, ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி மடை கருப்பு, தெற்கத்தூர் RSR Rudrapriyan. போட்டுமே கொடியை போய் சுத்திக்கணும். கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும், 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 கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும். நான்காவதாக RSR Rudrapriyan, மூன்றாவதாக குப்பச்சிப்பட்டி பூமிகா. எங்க பாப்பா கடுமையான போராட்டம். கொடியை நல்லா பச்சை கொடியை நல்லா தூக்கி காட்டுங்க, பச்சை கொடியை தூக்கி காட்டுங்க. அண்ணே ரத்னே போட்டுமே. அண்ணே மாடியில வருது ஓட்டுங்க, பச்சை வண்டியில வருது ஓட்டுங்க.
பச்சை கொடியில வருஷம் ஓட்டுங்க, பச்சை கொடியில வருஷம் ஓட்டுங்க. தற்சமயம் முதலாவதாக மேலூர் டைம் பாஸ் சீட்டா நொண்டிகோயில்பட்டி துரைப்பாண்டி தேவர், இரண்டாவதாக குப்பச்சிவட்டி பூமிகா, மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி இளங்கச்சி, நான்காவதாக ஆலம்பட்டி பர்மாக்காளி, ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி மடைக்கருப்பு, ஆறாவதாக கோட்டநத்தம்பட்டி ராமகிருஷ்ணன், ஏழாவதாக எட்டிப்பட்டி யுவன். மாட்ட வருஷம் கணேசா, தெக்கிப்பட்டி கணேசா.
அப்படியே திருப்பிடுவான் போட்டும்.
வருஷ கட்டு, வருஷ கட்டு, வருஷ கட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மேலூர் நகர் டைம்பாஸ் இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக இளங்கச்சி மதியழகன், மூன்றாவது ராஜ்குமார், மூன்றாவதாக மோகன ராமகிருஷ்ணன், மூன்றாவதாக குப்பச்சிப்பட்டி பூமிகாவா இளங்கச்சி மதியழகனா. எங்க பாப்பா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் இரண்டாவதாக குப்பச்சிப்பட்டி பூமிகா, குப்பச்சிப்பட்டி பூமிகா அரசகுமார். வேன் மெதுவா போங்க, வேன் மெதுவா போனேன் சரணே, நம்ம தான் கூட்டி போனேன். வேன் மெதுவா போங்க, வேன் மெதுவா போட்டு, வேன் மெதுவா போட்டு.
போட்டு போட்டு போட்டு
மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி மதியழகன் இளங்கச்சி. நான்காவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கோட்டநத்தம்பட்டி ராமகிருஷ்ணன் மேலூர் டைம்பாஸ் சீட்டால்.
வேண்மையா போட்டு, வேண்மையா போட்டு, அப்படியே டிரைவர் வேண்மையா போட்டு ஒன்றும் அவசரம் இல்லை, சொல்றது விடுங்க. முதல் பரிசு பெறுவது முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நொண்டிகோயில்பட்டி துரைப்பாண்டி மேலூர் டைம்பாஸ் சீட்டால் ஓட்டி வருகிற சாரதி நாயக்கன்பட்டி சேகர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வேண்டிருப்பா வேன் போடு டிரைவர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு குப்பச்சிப்பட்டி சேர்ந்த ரத்தினம் நினைவாக பூமிகா அருணகுமார்.
ஓட்டு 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 ஓட்டு. இந்த இந்த இந்த
மூன்றாவது வெள்ளலூர் நாடு கோட்டிருத்தம்பட்டி சேர்ந்த சுப்பையா நினைவாக சுபபாலர்.
அப்படியே வேணும், அப்படியே சென்டரில் வச்சுக்கோங்க.
மூன்று மணிகள் கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக கோட்டநத்தம்பட்டி ராமகிருஷ்ணா. ஐந்தாவது வந்து தேனி மாவட்டம் கோம்பை வேல்முருகன். போடுதா முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மேலூர் டைம்பால் தீசால் நொண்டிகோயில்பட்டி துரைப்பாண்டி தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி. ஏ பாத்துப்பா, ஏ பாத்துப்பா, இங்கிட்ட இங்கிட்ட இந்த டிராக்டர் வந்துடுடா. மாடு தள்ளிட்டு போடுப்பா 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 தம்பி பைக் போடா, முன்னாடி போய் பைக்கு இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இந்த டிராக் வாங்க. போச்சுடா மாடு அடி விட்டுடா. போச்சுடா போச்சுடா. ஏ பைக் வாடா, வாடா இந்த பைக்கு. வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு நாயப்பன்பட்டி சேகரா, குப்பச்சிப்பட்டி அரசகுமாரா, கொட்டகுடி குமாரா.
போட்டும் போட்டும்
திருவருந்தார்கள் தெரியுதா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக குப்பச்சிப்பட்டி ரத்தினம் அரசகுமார்.
போட்டும் போட்டும்
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு வேன்மதுவா வெள்ளலூர் நாடு குப்பச்சிப்பட்டி ரத்தினம் நினைவாக பூமிகா அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரசகுமார். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு கோட்டிருந்தம்பட்டி. தம்பி தண்ணி ஊத்தாத வேன்மதுவா. தம்பி சூரிய போய் வாயா, ஏய் தண்ணி வாயா, சூரிய போய் வாயா. இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி ராமகிருஷ்ணன், ஏழு டைம்பாஸ் சார். மூன்றாவதாக வெள்ளூர் அத்தா பொம்பள இந்த பைக்கில் பாட்டு எடுத்த வேண்டிய. மூன்றாவதாக உன்னோடு மாடு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலன். மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். போடுதா போடுதா, அட போட்டுமே. அதே வீடியோ போய் வாப்பா மாடு வெட்டிட்டு வேண்டவரனே எழுத.
போட்டு போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு அப்படியே போனேன் அப்படியே போனேன். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு குப்பச்சிப்பட்டி ரத்தினம் நினைவாக பூமிகா. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் அரசகுமார். இரண்டாவது முதல் வைத்தமாடு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி ராமகிருஷ்ணா, ஏழு ஜெயபால் சீசார். ஓட்டி வருகின்ற சாரதி குமார். மூன்றாவது பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வெள்ளலூர் நாடு சுப்பையா நினைவாக சுபபாலர். முரண்டோடு சேர்ந்த மோகன ராஜகுமார். மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். தம்பி வாப்பு வாப்பு வீட்டுக்கு வாப்பு.
மச்சான் மொத மாட்டை விட்டுருவான், மொத மாட்டை விட்டுருவான்.
ஓட்டாளி சத்தம் போடாத வீரியத்துக்கு வாயா. தம்பி காவி வைக்கிறீங்களா? முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு குப்பச்சிப்பட்டி ரத்தினம் நினைவாக அரசகுமார். போடுதா போடுதா தம்பி விளையாட்டு வண்டியில ரெண்டாவது மாடு மூணாவது மாடு கரெக்ட் ஓட்டுங்க. வாப்பா வாப்பா வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு குப்பச்சிப்பட்டி ரத்தினம் நினைவாக பூமிகா அரசகுமார்.
ஆ
அரசகுமார். ஓட்டாளி என்ன பிள்ளை மாட்டை அடிக்க மாட்டேங்கிற. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு அப்படி போடுறா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு குண்டச்சிப்பட்டி ரத்தின நினைவாக அரசகுமார். ஓட்டு பிரிந்து சாரி அரசகுமார் சொன்னியார். இரண்டாவது பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி ராமகிருஷ்ணன். வளையல்படி சின்ன டைம்ராஸ் சார். மூன்றாவது பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலர். மூன்று வழியில் கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு குப்பச்சிப்பட்டி ரத்தினம் நினைவாக அருள்குமார்.
மாட்டியுடைய உரிமையாளர் அரசகுமார். இரண்டாவது பெறுவதற்கு வெள்ளலூர் வேற இருக்கு, இங்க ஓடுற மாடு சதீஷ் வெள்ளலூர் ஓடுற மாடு. அப்ப பாத்தீங்க அவராடு பண்ணிட்டு போறாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு குப்பச்சிவடி சேர்ந்த ரத்தினம் நினைவாக பூமிகா அரசகுமார். இரண்டாவது பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த ராமகிருஷ்ணன் பரவப்பட்டி கைதாகிறார். மூன்றாவது பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக
ஆ மச்சான், மொதல் மாடு காட்டிக்க.
வெள்ளலூர் பன்னீர் நினைவாக, வெள்ளலூர் பன்னீர் நினைவாக பூமிகா ஓட்டு வருகின்ற சாரதி அரசகுமார். வேண்முதுவா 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 போட்டு வேண்முதுவா ஒரு வண்டி தான் வருது. ஒன்னும் அவசரம் இல்லை, மெதுவா போட்டு. முன்னாடி போற பைக் அந்த ஏத்தாப்புல வண்டி வர்றான்னு போடு. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு குப்பச்சிப்பட்டி ரத்னா பன்னீர் நினைவாக அரசகுமார். இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி ராமகிருஷ்ணன் பரவப்பட்டி நேபாள் சீதால்.
ஏன்டா
மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலா. உறங்கான்பட்டி சேர்ந்த ராமகிருஷ்ணன். மூன்று வண்டிகள் கடுமையான வராதா.
மச்சான், அந்த பெண்டுக்கிட்ட எங்கன்னா ஓரத்தில் வச்சுருங்க.
போடுது போடுது போடுது. முதல் பரிசு பெறுவதற்கு போடுதா வெள்ளலூர் நாடு குப்பச்சிப்பட்டி ரத்தினமிகா.
போட்டும் போட்டும் போட்டும்.
போட்டோம் போட்டோம் போட்டோம். இல்லை, உள்ளே போனால் முன்னாடி போய்க்கிறேன், எந்திரிச்சு நின்றுக்கிறேன். இல்லை இல்லை இல்லை, மெதுவாக போட்டேன். உள்ளே பெண்ட் ஆகணும்ண்ணே முன்னாடி கொஞ்சம் போய்க்குங்க. நான் இப்போ எந்திரிச்சு நின்றுக்கிறேன். முன்னாடி அட்வான்ஸ் இவங்க பின்னாடி வர்றதுனால தான் முன்னாடி யாரும் வண்டி விட முடியும். மெதுவாக மெதுவாக போட்டேன். போட்டேன். மெதுவாக மெதுவாக போட்டு. ஆ.
ஓட்டி வருகின்ற சாரி 18ஆம் குடி இப்போ வேன் போடுங்க அண்ணா, வேன் போடுங்க நமக்கு வேன் வருதா பாத்துமா கொடிய கவனமா இருங்க.
ரொம்ப.
ஓட்டாளர் விரல் போடிங்க, ஓட்டாளர் விரோத விரல் அடிக்க யாரும் மடிச்சுக்க கூடாது.